அனைவருக்கும் வணக்கம். TNPSC குரூப் டூ மற்றும் குரூப் ஃபோர் தேர்வுக்கான one liner questions and answers பார்க்க போகிறோம். Eleventh standard history Vijayanagar Bahmani அரசுகள் யூனிட்ல டோட்டலாக ஒன் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அலாவுதீன் கில்ஜியின் படைத்தளபதியான மாலிக் கபூர் தென்னிந்தியாவின் மீது படையெடுத்த ஆண்டுகள் ஆயிரத்தி முன்னூத்தி நான்கு, ஆயிரத்தி முன்னூத்தி பத்து. டெல்லி சுல்தான் ஆட்சியின் போது தக்கான பகுதி எத்தனை அரசுகளாக பிரிக்கப்பட்டது? நான்கு அரசுகள். முகமது பின் துக்ளக் தனது தலைநகரை டெல்லியில் இருந்து எங்கு மாற்றினார்? தேவகிரி. முகமது பின் துக்ளக் தன் தலைநகரை டெல்லியில் இருந்து தேவகிரிக்கு மாற்றினார். தேவகிரி எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? தௌலதாபாத். முகமது பின் துக்ளக் மீண்டும் தன் தலைநகரை எங்கு மாற்றினார்? டெல்லிக்கு மாற்றினார். நெக்ஸ்ட், பொறுத்துக. தேவகிரி யாதவர்கள், அதாவது தற்போதைய மகாராஷ்டிரா. துவாரசமுத்திரம் ஹொய்சாளர்கள், தற்போதைய கர்நாடகா. வாரங்கல் காக்கத்தியர்கள். தென் தமிழ்நாடு மதுரை பாண்டியர்கள். நெக்ஸ்ட், மதுரை சுல்தானியம் தன்னை சுதந்திர அரசாக அறிவித்த ஆண்டு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு. பாமினி அரசாக இருந்த தற்போதைய பகுதி வடக்கு கர்நாடகா. ஜாபர் கான் தலைநகரை தேவகிரியில் இருந்து எங்கு மாற்றினார்? குல்பர்கா. ஜாபர் கான் தலைநகரை தேவகிரியிலிருந்து குல்பர்காவிற்கு மாற்றினார். நெக்ஸ்ட், ஜாபர் கான் டேஷ் என்ற பட்டத்தை சூடிக்கொண்டு பாமினி அரச வம்சத்தை தோற்றுவித்தார். பாமன் ஷா. பாமினி அரச வம்சம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழு. அலாவுதீன் ஹசன் பாமன் ஷாவின் மற்றொரு பெயர் அலாவுதீன் ஹசன் ஹங்கு. நெக்ஸ்ட், கிருஷ்ணா மற்றும் துங்கபத்ரா நதிகளுக்கு இடையே காணப்பட்ட வளமான ஆற்றிடை பகுதி ரெய்ச்சூர். விஜயநகர பேரரசு மற்றும் பாமினி பேரரசுகளிடையே அதிக போட்டி ஏற்பட காரணமான இடம் ரெய்ச்சூர்.
நெக்ஸ்ட், பாமன் ஷா தன் ஆட்சி பகுதியை நான்கு பகுதிகளாக பிரித்து அவர் வைத்த பெயர் தராப்ஸ். பாமினி அரசின் நான்கு மாகாணங்கள் குல்பர்கா, தௌலதாபாத், பீடார், பெரார். பாமன் ஷா எத்தனை ஆண்டுகள் திறமையாக ஆட்சி செய்தார்? பதினோரு ஆண்டுகள் ஆட்சி செய்தார். நெக்ஸ்ட், பாமன் ஷாவிற்கு கப்பம் கட்டிய வாரங்கல் மற்றும் ரெட்டி அரசுகள் ராஜமுந்திரி, கொண்டவீடு. பாமன் ஷா தனது போரின் வெற்றியின் நினைவுகளாக தன் நாணயங்களில் தன்னுடைய பெயரை எவ்வாறு பொறித்தார்? இரண்டாம் அலெக்சாண்டர். பாமன் ஷாவிற்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவர் முதலாம் முகமது. விஜயநகர பேரரசுடன் நீண்டகால போர் மேற்கொண்ட பாமினி அரசர் முதலாம் முகமது. ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூன்றில் வாரங்கல் பகுதியின் மீது போர் தொடுத்து வெற்றி பெற்றவர் முதலாம் முகமது. நெக்ஸ்ட், ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூணில் வாரங்கல் போர் வெற்றியின் நஷ்ட ஈடாக முதலாம் முகமதுவிற்கு கிடைத்த கோட்டை கோல்கொண்டா கோட்டை. வாரங்கல் பகுதியின் ரத்தின சிம்மாசனத்தை கைப்பற்றியவர் முதலாம் முகமது. ரத்தின சிம்மாசனம் பாரசீக அரசர்களின் ஒரு சிம்மாசனமாக இருந்தது என கூறும் நூல் பிர்தௌசியின் ஷாநாமா. ஆகாய நீல வண்ணத்தில் உள்ள மாணிக்க கற்களால் இழைக்கப்பட்ட அரியணை ரத்தின சிம்மாசனம் என்று அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட், முதலாம் முகமது யாருடைய நிர்வாக முறையை பின்பற்றினார்? டெல்லி சுல்தான்கள். முதலாம் முகமது நிர்வாக முறையை பின்பற்றியவர்கள் மராத்தியர்கள். முதலாம் முகமது தன் அவையில் எத்தனை அமைச்சர்கள் கொண்ட குழுவை ஏற்படுத்தினார்? எட்டு அமைச்சர்கள். வழிப்பறி கொள்ளையர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுத்த பாமினி அரசர் முதலாம் முகமது ஷா. குல்பர்காவில் இரு மசூதிகளை கட்டியவர் முதலாம் முகமது ஷா. நெக்ஸ்ட், முதலாம் முகமதுவின் எட்டு அமைச்சர்கள் வகீல் உஸ் சுல்தானா படைத்தலைவர், வசீர் இ குல் மற்ற அமைச்சர்களின் பணிகளை மேற்பார்வையிடுபவர், அமீர் இ ஜூம்லா நிதி அமைச்சர், வஷீர் இ அஷ்ரப் வெளியுறவு அமைச்சர், நசீர் நிதித்துறை இணை அமைச்சர், பேஷ்வா அரச படைகளின் பொறுப்பாளர், கொத்வால் காவல்துறை தலைவர், தலைநகரின் நீதிபதி.
சதர் இ ஜஹான் தலைமை நீதிபதி, சமய அறநிலையத்துறை அமைச்சர். நெக்ஸ்ட், முதலாம் முகமதுவின் ஒரு மசூதி எந்த ஆண்டு முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டது? கிபி ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஏழு. ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஐந்தில் வாரங்கல் பகுதியை கைப்பற்றியவர்கள் ஒரிசா ஆட்சியாளர்கள். ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பதில் முகமது ஷா தன் தலைநகரை குல்பர்காவில் இருந்து எங்கு மாற்றினார்? பீடார். ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பதில் முகமது ஷா தன் தலைநகரை குல்பர்காவில் இருந்து பீடாருக்கு மாற்றினார். முதலாம் முகமதுவிற்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவர் மூன்றாம் முகமது. மூன்றாம் முகமதுவின் திறமையான அமைச்சர் முகமது கவான். முகமது கவான் பிறந்தது பாரசீகம். நெக்ஸ்ட், மூன்றாம் முகமதுவின் அவையில் கவிதை, கணிதம் மற்றும் இஸ்லாமிய சமய வல்லுநராக விளங்கிய அமைச்சர் முகமது கவான். பீடாரில் ஒரு மதராசாவை நிறுவி அதில் ஒரு பெரிய நூலகத்தை அமைத்தவர் முகமது கவான். பாரசீக வேதியியல் வல்லுநர்கள் அறிவுரைப்படி வெடிமருந்தை பயன்படுத்தியவர் முகமது கவான். பாமினி அரசை எட்டு மாகாணங்களாக பிரிக்க உதவியவர் முகமது கவான். நெக்ஸ்ட், மூன்றாம் முகமதுவிற்கு பிறகு பாமினி அரசு எத்தனை சுதந்திர அரசுகளாக பிரிந்தது? ஐந்து சுதந்திர அரசு. அதாவது பீஜப்பூர், அகமது நகர், பெரார், கோல்கொண்டா, பீடார். ஐந்து சுதந்திர அரசுகளும் தன் எதிரியாக நினைத்தது விஜயநகர அரசை. நெக்ஸ்ட், பாமினியின் ஐந்து சுதந்திர அரசுகளும் விஜயநகர அரசும் மோதிக்கொண்ட போர் தலைக்கோட்டை போர். தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு கிபி ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்து. தலைக்கோட்டை போரின் மற்றொரு பெயர் ராட்சசி தங்கடி போர். நெக்ஸ்ட், விஜயநகர பேரரசு உருவாக்கப்பட்ட ஆண்டு கிபி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறு. விஜயநகர அரசை உருவாக்கியவர்கள் ஹரிஹரர் மற்றும் புக்கர். ஹரிஹரர் மற்றும் புக்கரின் வம்சம் சங்கம வம்சம். ஹரிஹரர் மற்றும் புக்கரின் தந்தை சங்கமர். ஹரிஹரர் மற்றும் புக்கர் எந்த அரசின் கீழ் பணிபுரிந்தார்கள்? ஹொய்சாளர்கள். விஜயநகர அரசு தொடக்கத்தில் உருவான இடம் துங்கபத்ரை நதியின் வடகரை.
நெக்ஸ்ட், விஜயநகர அரசு தொடக்கத்தில் துங்கபத்திரை நதியின் வடகரையில் டேஷ் அருகே தலைநகர் அமைந்திருந்தது. அனகொண்டி. விஜயநகர அரசு தொடக்கத்தில் துங்கபத்திரை நதியின் வடகரையில் அனகொண்டி அருகே தலைநகர் அமைந்திருந்தது. விஜயநகர அரசு பின்பு மாற்றப்பட்ட இடம் துங்கபத்திரை நதியின் தென்கரை. துங்கபத்திரை நதியின் தென்கரை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கொஷபட்னாம். விஜயநகரம் என்பதன் பொருள் வெற்றியின் நகரம். விஜயநகர அரசரின் அரச முத்திரை பன்றி அல்லது வராகன். நெக்ஸ்ட், விஜயநகர அரசிற்கு முன்பு பன்றியை அரச முத்திரையாக கொண்ட அரசு சாளுக்கிய அரசு. யாருடைய அறிவுரையின்படி விஜயநகர அரசு உருவானது? வித்யாரண்யர். விஜயநகர அரசு நான்கு அரச வம்சங்களால் எத்தனை வருடங்களுக்கு மேலாக ஆளப்பட்டது? முன்னூறு வருடங்களுக்கு மேலாக ஆளப்பட்டது. நெக்ஸ்ட், பொறுத்துக. சங்கம வம்சம் கிபி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஐந்து வரை. சாளுவ வம்சம் ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி ஐநூத்தி ஐந்து வரை. துளுவ வம்சம் ஆயிரத்தி ஐநூத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி ஐநூத்தி எழுபது வரை. ஆரவீடு வம்சம் ஆயிரத்தி ஐநூத்தி எழுபது முதல் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது வரை. நெக்ஸ்ட், முதலாம் புக்கர் தமிழகத்தின் எந்த பகுதி மீது படையெடுத்தார்? தொண்டை மண்டலம். முதலாம் புக்கர் தொண்டை மண்டலம் மீது போர் தொடுக்கும் போது அதன் ஆட்சியாளராக இருந்தவர் சம்புவராயர். முதலாம் புக்கர் யாருடைய உதவியால் தொண்டை மண்டலத்தை கட்டுக்குள் கொண்டு வந்தார்? குமாரகம்பண்ணா. கிபி ஆயிரத்தி முன்னூத்தி எழுவதில் மதுரை சுல்தானை கொன்றவர் குமாரகம்பண்ணா. மதுரை சுல்தானிய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தவர் குமாரகம்பண்ணா. குமாரகம்பண்ணாவின் மனைவி கங்காதேவி. நெக்ஸ்ட், கங்காதேவி எழுதிய நூல் மதுரா விஜயம். கங்காதேவி எழுதிய மதுரா விஜயம் எந்த மொழியில் எழுதப்பட்டது? சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டது. நெக்ஸ்ட், சங்கம வம்ச அரசர்களுள் மிகச்சிறந்த அரசர் இரண்டாம் தேவராயர்.
ஒரிசாவை வென்ற விஜயநகர மன்னன் இரண்டாம் தேவராயர். இரண்டாம் தேவராயர் அரசவைக்கு வந்த பாரசீக தூதுவர் அப்துர் ரசாக். சாளுவ வம்சத்தின் முதல் அரசர் நரசிம்மர். நரசிம்மரின் நம்பிக்கைக்குரிய படைத்தளபதி நரசநாயக். நெக்ஸ்ட், சாளுவ வம்சம் தொடங்கிய ஆண்டு கிபி ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஐந்து. சாளுவ நரசிம்மர் இறந்த ஆண்டு கிபி ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்னு. சாளுவ நரசிம்மருக்கு பிறகு அரசரானவர் நரசநாயக். நரசநாயக்கிற்கு பின் அரசரானவர் வீர நரசிம்மர். வீர நரசிம்மர் நரசநாயக்கின் மூத்த மகன் ஆவார். வீர நரசிம்மர் அரசரான ஆண்டு கிபி ஆயிரத்தி ஐநூத்தி ஐந்து. துளுவ வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர் வீர நரசிம்மர். நெக்ஸ்ட், வீர நரசிம்மருக்கு பிறகு அரசரானவர் கிருஷ்ணதேவராயர். இவர் வீர நரசிம்மரின் சகோதரராவார். கிருஷ்ணதேவராயரின் தந்தை நரசநாயக். நரசநாயக் சாளுவ நரசிம்மரின் படைத்தளபதி ஆவார். விஜயநகர அரச மன்னர்களில் மிகவும் திறமையானவர் மற்றும் புகழின் உச்சம் தொட்டவர் கிருஷ்ணதேவராயர். ஆந்திர போஜன் மற்றும் கன்னட ராஜ்ய ராம ரமணன் என்று அழைக்கப்பட்டவர் கிருஷ்ணதேவராயர். நெக்ஸ்ட், கிருஷ்ணதேவராயர் தனது வெற்றியின் நினைவாக வெற்றி தூணை எங்கு நிறுவினார்? சிம்மாசலம். விஜயநகர அரசின் மகத்தான அரசர் கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணதேவராயருக்கு இராணுவ உதவிகளை செய்த வெளிநாட்டினர் போர்ச்சுகீசியர்கள். போர்ச்சுகீசியர்கள் கிருஷ்ணதேவராயருக்கு உதவியதால் எந்த இடத்தில் கோட்டை கட்டிக்கொள்ள அனுமதிக்கப்பட்டனர்? பத்கல். கிருஷ்ணதேவராயரின் அரசவை எவ்வாறு அழைக்கப்பட்டது? அஷ்டதிக்கஜங்கள். நெக்ஸ்ட், கிருஷ்ணதேவராயரின் அவையில் இருந்த தலை சிறந்த புலவர் அல்லசானி பெத்தண்ணா. தெலுங்கு இயக்கத்தின் தந்தை என அழைக்கப்பட்ட கவிஞர் அல்லசானி பெத்தண்ணா. அல்லசானி பெத்தண்ணா எழுதிய புகழ்பெற்ற நூல் மனுசரிதம். கிருஷ்ணதேவராயர் எழுதிய நூல் ஆமுக்த மால்யதா. ஆமுக்த மால்யதா என்பதன் பொருள் ஆண்டாளின் கதை. ஜாம்பவதி கல்யாணம், உஷா பரிணயம் போன்ற நூல்களை எழுதியவர் கிருஷ்ணதேவராயர்.
நெக்ஸ்ட், கிருஷ்ணதேவராயரின் அவையில் இருந்த புகழ்பெற்ற விகடகவி தெனாலிராமன். விஜயநகர அரசுக்கு வருகை தந்த வெளிநாட்டு பயணிகள் டொமிங்கோ பயஸ், பெர்னோவா நூனிஸ். தலைக்கோட்டை போர் தொடங்கப்பட்ட நாள் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்து. விஜயநகர பேரரசிற்கும் தக்கான சுல்தான்களுக்கும் நடந்த உச்சபட்ச மோதல் தலைக்கோட்டை போர் அல்லது ராட்சசி தங்கடி போர். கிருஷ்ணதேவராயருக்கு பிறகு அரசரானவர் அச்சுத தேவராயர். நெக்ஸ்ட், அச்சுத தேவராயருக்கு பிறகு அடுத்த அதிகாரம் பெற்றவர் ராமராயர். ராமராயர் கிருஷ்ணதேவராயரின் மருமகன் ஆவார். தலைக்கோட்டை போரை தலைமையேற்று நடத்தியவர் ராமராயர். துளுவ வம்சத்தின் கடைசி அரசர் சதாசிவராயர். ஆரவீடு வம்சத்தை தொடங்கி வைத்தவர் திருமலை. நாயக்க முறையை அறிமுகப்படுத்தியவர் கிருஷ்ணதேவராயர். நாயக்க என்ற சொல்லின் பொருள் இராணுவ தலைவர். நாயக்க என்ற சொல் எந்த நூற்றாண்டில் இருந்து நடைமுறையில் உள்ளது? பதிமூன்றாம் நூற்றாண்டில் இருந்து நடைமுறையில் உள்ளது. நெக்ஸ்ட், நாட்டை காக்கும் இராணுவ வேலைக்கு கொடுக்கப்படும் நில வருவாய் நாயகட்டணம். நாயக்கர்கள் கொண்டாடும் ஒன்பது நாள் திருவிழா ராமநவமி என்று அழைக்கப்படுகிறது. ராமநவமி நாளில் அரசர்களுக்கு வருவாயை கொடுக்க வேண்டும் என கூறும் நூல் ராயவாசகமு அல்லது தெலுங்கு நூல். நாயக்கர்களின் வணிகத்தளம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? பேட்டை என்று அழைக்கப்பட்டது. ராமநாதபுரம் சிற்றரசை தொடங்கி வைத்த மதுரை நாயக்கர் முத்துகிருஷ்ணப்ப நாயக்கர். நெக்ஸ்ட், புதுக்கோட்டை சிற்றரசின் தலைவராக இருந்த நாயக்கர் தொண்டைமான். எந்த இரு பகுதிகளிடையே இடைப்படு நாடாக புதுக்கோட்டை இருந்தது? சோழ மற்றும் பாண்டிய அரசுகள். கோல்கொண்டா கோட்டையை கட்டியவர் ராஜா கிருஷ்ணதேவ். ஒளி அம்ச அடிப்படையில் சிறந்த கட்டடக்கலையின் அம்சமாக விளங்குவது கோல்கொண்டா கோட்டை. கோல்கொண்டா கோட்டையின் உயர்ந்த பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பாலகிஷார்.
நெக்ஸ்ட், கோல்கொண்டா கோட்டையின் நுழைவாயில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பதேதர்வாசா அல்லது வெற்றி நுழைவாயில். நெக்ஸ்ட், பொறுத்துக. அப்துர் ரசாக் பாரசீக பயணி, நிக்கிடின் ரஷ்யா, டொமிங்கோ பயஸ் மற்றும் நூனிஸ் போர்த்துகல் பயணி. நெக்ஸ்ட், பொறுத்துக. விஜயநகர நிர்வாகம். மகா பிரதானி முதலமைச்சர், தளவாய் தளபதி, வாசல் அரண்மனை பாதுகாவலர், ராயசம் செயலர் அல்லது கணக்கர், அடைப்பம் தனி உதவியாளர், காரியகர்த்தா செயல் முகவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம போட்ட எல்லா வீடியோஸ்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.